கடந்த 2 நாட்களாக வந்து ஒரு மிகப்பெரிய அமலாக்கத்துறை ரெய்டு நடந்துட்டு இருக்கு. இட்லி கடை படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீடு, ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும். இவ்வளவு எப்படி முக்கியத்துவம் வாய்ந்த ஒருத்தர் வீட்டு அப்படி நடக்குது அப்படின்னா யார் இவர் முதல்ல அப்படின்னாக்க, ஆக்சுவலாக அந்த ஆகாஷ் பாஸ்கரன் அப்படிங்கிறவர் வந்து சினிமாவில் வந்து உதவி இயக்குனராக ஒரு சில படங்கள்லாம் பணியாற்றியவர். அவரே திடீர்னு வந்து நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அந்த கவின்கர் ரங்கராஜன், அது அவங்க வீட்டு மாப்பிள்ளை, அவருடைய மகள், மூன்றாவது மகள் தாரணியை திருமணம் பண்ணிக்கிறாரு. கடந்த நவம்பர் மாதம் இவங்க 2 பேர் திருமணம் நடக்குது. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார் அப்படின்னா, சேலத்தில் PRR அப்படின்னு ஒரு தங்க நகை மாளிகை இருக்கு. அந்த நகைக்கடை உரிமையாளருடைய மகன் தான் இவர். இவர் வந்து தாரணி திருமணம் பண்றாரு. பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இட்லி கடை அப்படிங்கிற படத்தை ஆரம்பிக்கிறார் தனுஷை வச்சு. இந்த படத்தை வந்து இவர் ப்ரொடியூஸ் பண்றாரு. தனுஷ் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணி நடிக்கிறாரு. அதில் நித்யா மேனன் ஹீரோயின் நடிக்கிறாங்க. ஸோ அந்த படம் ஆரம்பிச்சு ஷூட்டிங் போயிட்டே இருந்தது. திடீர்னு அடுத்த படத்தோட ஒரு அறிவிப்பு வருது. அந்த படம் வந்து சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய 25வது படம் பராசக்தி. அந்த படத்தை வந்து சுதா கோங்கரா அவங்க தான் டைரக்ட் பண்றாங்க. ஸோ அந்த படத்துல வந்து ரவி மோகன் வில்லனை ஆக்ட் பண்றாரு, கூட அதர்வாவும் ஆக்ட் பண்றாரு. ஒரு முக்கியமான ஒரு பெரிய படமா பெரிய பட்ஜெட்ல உருவாயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் பார்த்தா அடுத்தது மூணாவது படத்தை அறிவிக்கிறாரு. அந்த படம் வந்து அதர்வா முரளியை ஹீரோவா வச்சு ஆகாஷ் பாஸ்கரனை தயாரிச்சு அவரே டைரக்ட் பண்ற படம். அந்த படத்துக்கு பேரு இதய முரளி அப்படின்னு டைட்டில் வச்சாங்க. ஸோ அதுவும் ஒரு பக்கம் டேக் ஆஃப் ஆகி போயிட்டு இருக்கு. இப்படி வரிசையா அடுத்தடுத்து 3 படங்கள் அப்படி இதுவே எப்படி நடக்கும்? எல்லாமே பெரிய ஆர்டிஸ்ட்டு, பெரிய பட்ஜெட்டு, ஒரு படம் கூட ரிலீஸ் ஆகலை. அதுக்குள்ள எப்படி இப்படி நினைக்கிறதுக்குள்ள திடீர்னு 4வது படமும் சமீபத்தில் அறிவிச்சாரு. அது என்ன, சிம்புவோட 49வது படம். அந்த படத்தை தான் வந்து நம்ம பாலகிருஷ்ணன் அவர் தான் டைரக்ட் பண்றாரு. ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் அவர் தான் டைரக்ட் பண்றாரு. ஏற்கனவே பார்க்கிங் படத்தை டைரக்ட் பண்ணவர். இதுல ஹீரோயினா வந்து இப்போ சமீபத்திய ஒரு சென்சேஷன் ஹீரோயினா இருக்கக்கூடிய கயாடு லோகர் அவங்க தான் ஹீரோயினா கமிட் ஆயிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு ரோல்ல வந்து சந்தானம் காமெடியா கம்பேக் கொடுக்க போறாரு. ஸோ இதுவும் ஒரு பெரிய பட்ஜெட்டு, பெரிய ஆர்டிஸ்ட்டு, அடுத்தது அறிவிச்சு போயிட்டு இருக்கு. எப்படி இது சாத்தியம் அப்படின்னு பார்த்தா எங்கிருந்து பணம் வருது இப்படிலாம் எல்லாரும் கோலிவுட்ல பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் வந்து கடந்த 2 நாட்களாக வந்து அமலாக்கத்துறை வந்து டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரனுடைய வீடு இருக்கிற தேனாம்பேட்டை பகுதி, அப்புறம் அவர் ஆஃபீஸ் இருக்கிற இடம், இப்படி பல இடங்கள்ல வந்து ரெய்ட் பண்றாங்க. அந்த ரெய்டில் வந்து முக்கியமான தஸ்தாவேச்சுகள்லாம் கைப்பற்றிருக்கிறதா ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. ஆகாஷ் பாஸ்கரன் வந்து இந்த ரெய்டு நடக்கிறது தெரிஞ்சு அவர் எங்கேயோ அப்ஸ்டாண்ட் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ என்ன நடந்தது அப்படிங்கிறதுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கா உள்ள, இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா இல்லை என்ன நடக்குது அப்படின்லாம் பார்க்குறோம். ஆனால் இதோட தொடர்ச்சி என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கொடுக்கல் வாங்கல் எங்கேருந்து பணம் வந்தது, இவர் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காரு, இந்த படங்களுக்கான பட்ஜெட் எவ்வளவு, அதில் நடித்த ஆர்டிஸ்டுக்கான சம்பளம் எவ்வளவு, அதை எப்படி கொடுத்தார், கேஷாக கொடுத்தாரா செக்காக கொடுத்தாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்களாம். அவங்க ஆடிட்டரை போட்டு தொலைச்சிக்கிட்டு இருக்காங்களாம் அமலாக்கத்துறையிலேருந்து. அதனால வந்து இந்த படத்தில் நடித்த சம்பளம் வாங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்க சிம்பு, தனுஷ், அப்புறம் சிவகார்த்திகேயன், அதர்வா இப்படி 4 பேருக்குமே வந்து சிக்கல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அதிகாரி தரப்புலேருந்து. காரணம் வந்து ஏற்கனவே இதுக்கு பல உதாரணங்கள் இருக்கு. இதே போலதான் வந்து இந்த ஜாஃபர்னு ஒருத்தர் கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சடனாக இதே மாதிரி தான் ஒரு படத்தை ஃபர்ஸ்ட்டு தயாரிச்சாரு. உடனே கடகடன் அடுத்த ஒரு 3 படங்களை தயாரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடி ஆச்சு. ஒரு படத்தை வந்து டைரக்டர் அமீர் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார் அந்த படத்தை. அந்த படம் வந்து ரிலீஸுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கப்பவே போலீஸாரோட நடவடிக்கை எடுத்தோடனே அந்த படம் அப்படியே நிறுத்தப்பட்டது. அதுக்கப்புறம் தயாரிப்பில் இருந்த 3 படங்களுமே அடுத்தடுத்து அப்படியே கிடப்பில் போடப்பட்டது. அதனால அதன் தொடர்ச்சியாக வந்து இயக்குனர் அமீருக்கு வந்து விசாரணைக்கு வர சொன்னாங்க அமலாக்கத்துறை. அவர் நேராக போய் விசாரணைக்கு கொடுத்துட்டு அவங்க கேட்ட விளக்கங்கள்லாம் கொடுத்துட்டு வந்தார். அந்த வாரியான ஒரு ஃபார்முலா இதுலையும் இருக்கும். ஸோ சம்மந்தப்பட்ட நடிகர்களுக்கும் சம்மன் அனுப்பி விசாரணைக்கு கூப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த அமலாக்கத்துறை தரப்புலேருந்து தகவலாக வருது. அதனால இந்த பிரச்சனையை வந்து இதோட நிற்க போறதில்ல, இதனால தொடர்க்க போகுது. ஸோ இப்போ இவர் இந்த அமலாக்கத்துறையினோட பிடியில் சிக்கிறதுனால இந்த இட்லி கடை படம் ரிலீஸ் டேட் அறிவிச்சிருந்தாங்க. அது டயத்துக்கு ரிலீஸ் பண்ண முடியுமா, அடுத்த படங்களுடைய அந்த ஷூட்டிங் எப்படி போகும் அப்படிங்கிறதுலாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனால இது தொடர்ந்து எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறது அமலாக்கத்துறையினுடைய அடுத்த கட்ட விசாரணையிலையும் அவங்களோட அறிவிக்கையிலையும் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கோலிவுட்ல பரபரப்பா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் யார் அப்படின்னாக்க, சேலத்தை சேர்ந்த PRR நகை மாளிகை உரிமையாளருடைய மகன் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். இவர் வந்து நம்ம கெவின் கேர் ரங்கராஜன் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இருக்காரு. அவருடைய 3வது மகள் தாரணியை திருமணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த கெவின் கேர் ரங்கராஜனுடைய மகனுக்கு தான் வந்து நடிகர் விக்ரமனுடைய மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால விக்ரமும் கெவின் கே ரங்கராஜனும் ஆல்ரெடி சம்பந்தி முறையில் இருக்கிறவங்க. அதே குடும்பத்திலே இப்போ ஆகாஷ் பாஸ்கரனும் பொண்ணெடுத்தன் மூலயமா அவரும் வந்து அந்த குடும்பத்துக்கு நெருக்கமாக இருக்காரு. விக்ரமுக்கும் கெவின் கே ரங்கராஜனுக்கும் சொந்தமாக இருக்காங்க. இந்த கெவின் கே ரங்கராஜனுடைய ஒய்ஃப் யார் அப்படின்னா, மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியினுடைய மூத்த மகன் மூக்கா முத்துவினுடைய மகளை தான் இவர் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரு கெவின் கே ரங்கராஜன். ஸோ அதனால அந்த கருணாநிதி குடும்பத்துக்கும் உறவினராகத்தான் இவர் இருக்கார். அதனால தான் இந்த கல்யாணத்தையே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் நடத்தி வச்சார் தலைமையேற்று. துணை முதலமைச்சர் உதயநிதி திருமணத்துக்கு போயிருந்தாங்க. அதோட வந்து நடிகர்கள் வந்து நயன்தாரா, தனுஷ், சிவகார்த்திகேயன் இப்படி எல்லாருமே அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாணமாக அது சென்னையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடந்தது. இந்த ஆகாஷ் பாஸ்கரன் தான் வந்து இன்னைக்கு தயாரிப்பு தரப்புல பிரபலமாகி வரிசையாக படங்களை தயாரிச்சுட்டு வர்றாரு. அந்த ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் தான் அமலாக்கத்துறை கடந்த 2 நாட்களாக சோதனை ஈடுபட்டு வராங்க. விரைவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நன்றி.